இது அதான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு டிஸ்கஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப்ஸில் ரியல் லைஃப்பில் பிரச்சனைகள் இருக்குது, அது நிறைய நேரத்தில் பேசுறதுக்கு தய தயங்குற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குங்கும்போது அது ஒரு படமாக எடுத்து டிஸ்கஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கனெக்ட் பண்ணும் யங்ஸ்டர்ஸை எல்லாரையுமே கனெக்ட் பண்ணுன்ற ஒரு தாட்டில் தான் பண்ணது.
இது ஏதாவது யாரோட லைஃப் ஏதாவது இருக்கா, அதுல மிக்ஸ் பண்ணியிருக்கா?
எல்லாரோட லைஃப் ஒருத்தங்கன்னு சொல்ல முடியாது. அதான் நம்ம நான் வாழ்க்கையில கடந்து வந்த ஆண்கள் எல்லார்கிட்ட இருந்துமே சாயல் கடன் வாங்கி தான் பண்ணப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. இப்போ எனக்கு வந்து கேஸ்டிங்ல தான் எனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கு.
ம்
எப்படின்னா, இப்போ இவர் வந்து கேரக்டர் மேல கேரக்டர் பத்தி ப்ரூவ் பண்றாரு, இவர் தான் இதுக்கு லாய்க்குன்னு எதனால் முடிவு பண்ணீங்க?
ம் இவரு லாய்க்கு
இதுதான் லாய்க்கு.
இல்ல, ஏன்னா இது வரைக்கும் பண்ண கேரக்டர் வேற.
ஓகே, அதாவது ஏன் இந்த கேரக்டர்
புரியுது.
ஆஹ் இந்த கேரக்டருக்கு இவர் எப்படின்னு சொல்லி நீங்க இவர் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி எப்படி முடிவு பண்ணீங்க?
அதான் நான் இதுக்கு முன்னாடி இவரை பார்த்த ரோல்ஸ்ல எல்லாமே நான் ரொம்ப நெருக்கமா ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இந்த கேரக்டர் வந்து ஒரு வெறுப்பு உண்டாக்கக்கூடிய கேரக்டர், ஆனாலுமே அவனை ஹியூமனைஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது அவர் வந்து அவர் வந்து அந்த ரெண்டையுமே ரொம்ப எப்படி சொல்ல நேர்த்தியா கடத்திடுவார் ஆடியன்ஸுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
முழுசா சொல்ல விட்டுருக்கீங்க.
ஏன்னா வெறுப்பு உண்டாக்குறது யார் வேணா ஈஸியா உண்டாக்கலாம், அதே சமயத்துல ரிலேட்டபிளாவும் கனெக்ட் பண்ற மாதிரியும் பண்ணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இவருக்கு ஆல்ரெடி ஒரு நெக் பாய் நெக்ஸ்ட் டோருங்கிற மாதிரியான ஒரு அக்செப்டன்ஸ் பெரும்பாலுமாவே இருக்கு. ஸோ அவரு இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது லைக் அந்த ஒரு கிரே ஷேட் வந்து ஈஸியா இன்னும் டெலிவர் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ஜஸ்ட்
சியா இது எப்படி வச்சுட்டுமா, இவரெல்லாம் தொல்லைப்படுத்திருக்கேன், நான் நைட்டெல்லாம் ஃபோன் அடிச்சு இதை எப்படி வச்சுக்குமா, இதை எப்படி பண்ணட்டுமா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் மியூச்சுவலான ப்ராசஸ் தான். இவருமே எனக்கு வந்து நிறைய எக்கச்சக்கம் ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் படித்தாலுமே படித்தாலே போதும், அந்த அளவுக்கு அவர் அப்படிதான் எழுதியிருந்தாரு. ஸோ இந்த படத்துக்கு வந்து டோட்டலாக நிறைய ரெஃபரன்சஸை லைஃப்ல இருந்து எடுத்து நிறைய பார்த்தவங்களை கடன் வாங்கி இவர் சொன்ன மாதிரி
ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் ஓகே.
நிறைய பேர்.
பட் எண்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ரொம்ப, அதனால தான் படம்.
Very good, very good. கண்ணா, செம்மையா பண்ணிருக்கீங்க, லுக் எல்லாம் பயங்கரமா மாத்திருக்கீங்க.
ஐயா வணக்கம்.
இது கிரெடிட் யாருக்கு?
ஏன் வேற யாருக்கு சேர முடியும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா வழக்கமா எல்லாரும் வந்து நான் நான் ஆடிஷன் போகும்போது இப்படிதான் போவேன், ஓகேங்களா? ஆனா பார்த்துட்டு நல்லா இருக்கு, அந்த தாடி வளர்த்துங்க, அந்த முடியை வளர்த்துங்க. அதாவது லைக் என்னங்க ஒரு ஒரு படத்துலயாச்சும் வந்து இப்படி காட்டலாம் அப்படின்னு சொன்னா, இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு ஆடிஷன் பண்ணும்போதே இந்த லுக் எப்படிங்க செட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு இவர் ஒன்று சொன்னாரு. என் போட்டோவே எடுத்து ரெஃபரன்ஸ் காட்டி லிவின்ல பண்ணுது, முடிஞ்சா இந்த மாதிரி அப்படின்னு.
அது நான் தானே.
முடிஞ்ச அது நான் முடிஞ்சா இந்த மாதிரியா பண்ணி காட்டுறியா அப்படின்ற மாதிரி பண்ணதுதான். அது கொஞ்சம் அது எனக்குமே ஒரு செம மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. நம்ம லுக்கே காட்டி ஓகே இந்த மாதிரி ஆக முடியுமா அப்படின்னு, சரி ஓகே ரைட் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வியாஸ்க்கு தான் ஃபுல் கிரெடிட். அண்ட் நவதேவி இந்த காஸ்டியூம், இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர், அவங்களுமே வந்து காஸ்டியூம்ஸாக கொடுத்து ஃப்ரெஷ் லுக்காக கொடுத்து பண்ணியிருந்தாங்க.
Yeah,
ஸோ டீம் எல்லாருக்குமே
very good, very good sir. இவரு எப்படி நீங்க முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா இந்த கேரக்டர் இவர் தான், இல்ல சஜஷன் ஏதாவது இருந்ததா?
இல்ல, ஆக்சுவலி இவரை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் சில கமிட்மெண்ட்ஸ் காரணமா அது நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது எனக்கு பெரிய பயம் வந்துருச்சு. இந்த கேரக்டர் வந்து இவர் பண்ணலன்னா கரெக்டா லேண்ட் ஆகாதுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஓ
அதனால இவரை வந்து நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி தான் நினைக்கிறேன்.
லக்கிலி அந்த ப்ராஜெக்ட் நடக்கல, இதுல நான் பண்ணணும்னு வந்திருக்கு. ஸோ அது நடந்திருக்கு, அவ்வளவுதான். அதாவது திங்ஸ் will fall இன் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நம்ம அப்படியே விட்டோம்னா ஓகே ரைட் அதுவா கரெக்டா வந்து அது அமைஞ்சிடும்.
ஏன்னா இது இது ரொம்ப கத்தி மேல நடக்கிற மாதிரியான கேரக்டர். மக்களுக்கு வந்து ஒருவேளை இவன் வந்து இந்த பொண்ணோட ஏதாவது நடந்துருமோங்கிற பயத்தையும் கிரியேட் பண்ணோம், அதே நேரத்துல ஜென்யூனாவும் இருந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு இதுவும் வரணும்.
இருக்கணும். ஆமா,
அந்த விஷயம் வந்து இவர் ரொம்ப இவர் வந்ததுனாலதான் ரொம்பவே கன்வின்சிங்கா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது.
இது கிளைமேக்ஸ் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது வச்சிருந்தீங்களா, இல்ல இதுதான் நான் பிகினிங்ல இருந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அது?
இல்ல, இதுதான் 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 ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுதான்
ஓகே. அந்த ஹீரோயின் நேம் என்ன சொன்னீங்க? சாய்
ஸ்ரீ கௌரி
ஸ்ரீ கௌரி பிரியா.
ஸ்ரீ கௌரி. அவங்க எப்படி ஹைதராபாத்ல இருந்து இதுக்குள்ள வந்தாங்க?
அவங்க ஆக்சுவலி நாங்க மாடர்ன் லவ் ஒரு சீரீஸ்ல நடிச்சிருந்தாங்க அவங்க. ஆக்சுவலி நான் அந்த சீரீஸ் அந்த டைம்ல பார்க்கல. ஆனா ஷான் ரோல்டன் எங்களோட மியூசிக் டைரக்டர் வந்து தான் அந்த சீரீஸ்க்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து இவங்களை பத்தி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. நாங்கள் சில கிளிப்ஸ் பார்க்கும்போது என்னால் அதை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியல. அந்த சீரீஸ்ல கேரக்டரா வேற மாதிரி இருந்தது, அதை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியல. அந்த சமயத்துல அந்த சீரீஸோட ப்ரொமோஷன்ஸ்க்காக அவங்க இங்க சென்னையில தங்கியிருந்தாங்க. சரின்ட்டு போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணி அவங்க கூட பேசும்போது என்னால அவங்க கிட்ட அந்த ஷேட்ஸை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் டெஸ்ட் ஷூட்டுமே பண்ணப்போ ரொம்ப கன்வின்சிங்கா ரொம்ப அவங்களுக்கு இந்த கேரக்டரை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க, எதனால இப்படி ஃபீல் பண்றாங்க, எல்லாத்தையுமே அவங்களால கரெக்டா புரிஞ்சுக்கவும் முடிஞ்சது, டெலிவர் பண்ணவும் முடிஞ்சது. அதனால அவங்க ஆப்டான சாய்ஸா இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணி தான் போனோம்.
Okay, very good. What about you both? Oh, நீங்க ஏதாவது எப்படி உங்க கேரக்டருக்கு திட்டு வாங்கியிருக்கீங்க நீங்க?
எல்லாரும் எல்லாரும் கொஞ்சம் பத்திரமா இரு ஒரு பத்து நாளைக்கு. மணிதான் வந்து சொன்னாரு.
நடந்துட்டே ஸ்கிரிப்ட் ஷூட் போயிட்டே இருக்கும்போது பாதியில வந்து இவங்க வந்து நாங்க தனித்தனியா சிரிச்சுட்டே இருப்போம். இவங்க இவங்க ரோலை பார்த்துட்டு உடனே எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு, இல்லை இது தேட்டர்ல எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு உடனே ஏ என்ன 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 இல்ல நீங்க வந்து பாத்து நீங்க போய் பார்த்து வந்தாங்க நினைக்கிறேன்.
ஆ, என்னாச்சு? எங்க பாத்தீங்க?
அதெல்லாம் சம்டைம்ஸ் போடி இவெல்லாம் இங்க இருந்து கிளம்புற அந்த மாதிரி நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்புறம் நான் கரெக்டா தான் பண்ணிருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன்.
Which means she did a justice to the role.
Yeah.
Yeah.
That is what I think.
So that is your uh, you got your award today.
Yeah.
Super super super. And about you, அந்த பர்டிகுலரா நீங்க அந்த இவரை பத்தி அந்த என்ன கேரக்டர் மதன், அது பேசும்போது உங்க கண்ண நல்ல ஒரு பல்ப் எரிஞ்சுது.
மதன்.
அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் பண்ணீங்க அது?
நான் இது வரைக்கும் பண்ண கேரக்டர்ஸ்ல வந்து ரொம்ப சட்டிலாவே தான் பண்ணியிருக்கேன். இதுல வந்து ரொம்ப துருத்துருவான ஒரு கேரக்டர்னு ஒரு இடத்துல நிக்க கூடாது, குதிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப ஈஸியா ஆயிடுச்சு. ஓகே, இது நான் என்னோட நார்மல் கேரக்டர் தான், அதாவது பண்ணிடலாம் அப்படின்னு.
ஜென்ரலாகவே அப்படிதான்.
என்கிட்ட நிறைய இவர் வேலை வாங்கிட்டாரு, அதை தான் நான் சொல்லணும். ஏன்னா நம்ம பண்றதை விட இவங்க என்ன நம்மள்ட்ட இருந்து எடுக்கிறாங்கன்றது ஒரு வெரி வெரி ஸ்வீட் பர்சன். ஏதாவது டவுட் இருந்தா கேட்டா கூட ரொம்ப கன்வின்சிங்கா ஒரு ஆன்சர் சொல்லுவாரு. எஸ் ஓ நோ, எஸ்னா கூட நிகிலா இது கரெக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்ல இது பண்ணிடலாம். வேணாம்னா கூட
என்ன எல்லாரும் என் வாய்ப்புல
வேணாம்னா கூட அடுத்த சீனுக்கு இது செட் ஆகுமான்னு தெரியல, நம்ம அடுத்ததை ட்ரை பண்ணலாம் ஸ்வீட்டா சொல்லுவாரு. சரி ஓகே நோவே சொல்ல முடியாது அந்த மாதிரி.
ஸோ நீங்க உங்களை ஆன்சர் பண்ண முடியாது அதுக்கு, அதை அப்படியே கன்வே பண்ணி தான் அவர் சொன்னதை.
ஆமா ஆமா. சோ அவர் என்ன ஒரு அவர் என்ன எழுதியிருக்காரோ அதை நம்ம அப்படியே பெர்ஃபார்ம் பண்றதுதான். நம்ம ஏதாவது சஜஷன் கொடுத்தாலுமே அது அந்த இடத்துக்கு கரெக்டா இருக்குன்னா எடுத்துப்பாரு, அது கரெக்டா இல்லைன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு. இல்ல இதனால இது வேண்டாம், இதை நீங்க வேற எங்கேயாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
சார், ஸ்கிரிப்ட்ல ஏதாவது எழுதி முடிச்சுட்டு ஷூட்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணீங்களா?
கண்டிப்பா ஷூட்ல அந்தந்த நேரங்கள்ல லைக் அதான் அந்தந்த நேரத்துல சில விஷயங்கள் எமோஷ்னலா ஆட் ஆகும், அது ஹெல்ப் பண்ணுங்கிற நேரத்துல கண்டிப்பாவே ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன நிறைய இம்ப்ரவைசேஷன் ஆன் செட்ல நடந்திருக்கு.
இது ஏதாவது லென்த், படத்தோட லென்த் ஏதாவது ஷார்ட் பண்ணிருக்கீங்களா, டிலீட் பண்ணிருக்கீங்களா ஏதாவது, இல்ல அப்படியே இருக்கா எல்லாமே?
ஆ லைக் ஃபைனல் கட் ஒன்று ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் கட்ல இருந்து ஃபைனல் கட்டுக்கு ஒரு லென்த்து எல்லா படத்துக்குமே மாறும்.
ஓகே,
அது மாறினது தான் ஃபைனல் கட் லாக் பண்ணி ஒர்க் டியூரேஷன் தான் சொல்றேன்.
இல்ல டோட்டல் டியூரேஷன் கேட்குறேன்.
அது ஃபர்ஸ்ட் கட்டு ஒரு டியூரேஷன் வந்துச்சு. அது ஆப்வியஸ்லி எல்லா படத்துக்குமே ஃபர்ஸ்ட் கட் வேற டியூரேஷன் தான் வரும், ஃபைனல் கட் வேற டியூரேஷன். ஃபைனல் கட்டு இந்த டியூரேஷன் தான் இருந்துச்சு, அதுதான் இப்போ ஆடியன்ஸ்க்கும் காமிக்கிறோம். ஆ thank you
Okay, thank you very much. All the best.
Thank you, thank you.
thank you.